ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் சொன்ன மாதிரி QWQER food delivery ஆப்பில் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸில் உங்களை கேட்க சொல்லியிருந்தேன். ஸோ நீங்களும் கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் யாரெல்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கைலாஸ் சிக்ஸ் த்ரீ எயிட் அந்த மெயில் ஐடியிலேருந்து ஒரு எத்தனை கமெண்ட்ஸ், ஒரு நாலு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nineties kids gaming seventy three அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அப்புறம் சைலண்ட் கில்லர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு நாலஞ்சு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி மொத்தமாக வந்து நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. ஸோ அதில் நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகளை தவிர்த்து மீதி எல்லாமே இவங்க கேட்ட கேள்விகளை தான் காமனாக கேட்டிருந்தாங்க, ரிப்பீட்டாக கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இதை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன்ல, ஸோ இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் காட்டுறேன். இந்த QWQER food delivery ஆப்பில் வந்து எப்படி ஆர்டர் அசைன் ஆகும் அப்படிங்கிறத இந்த லிஸ்ட்டில் இப்போ ஓடிட்டு இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்படி தான் ஆர்டர் அடிக்கும். ஒரு ஆர்டர் ஒரு ஆர்டர் அடுத்தடுத்த ஆர்டர் ஸ்க்ரீனில் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா, இதுதான் அந்த ஆப்பில் உள்ளது. இப்போ நீங்கள் ஒரு ஆர்டர் இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்த ஆர்டர் அடிக்காமல் இருக்கணும்ல, ஆனால் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்த ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸ்க்ரீனில். உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நவீன், அதாவது Kailash six three eight mail ஐடியோட first கேள்வி பார்த்தீங்கன்னா நைட் எத்தனை மணி வரைக்கும் ஆர்டர் இருக்குன்னு கேட்டிருந்தாரு. ஸோ நைட் எத்தனை மணி வரைக்கும் ஆர்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட் ஒரு பத்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினொன்றரை வரைக்கும் ஆர்டர்ஸ் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நேற்றுக்கு லாகின் பண்ணி பார்த்தேன், அடிக்கல. ஓகேவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயினிங் போனஸ் எவ்வளோன்னு கேட்டார். ஜாயினிங் போனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா கொடுப்பாங்க இருபத்தி ஆறு நாளில் நீங்கள் நூறு ஆர்டர் முடிச்சா. ஓகேங்களா. ஸோ அப்புறம் வந்து பே அவுட் டேட் என்னன்னு கேட்டிருந்தாரு. Pay out pay out date பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாரம் ஓட்டுறோன்னா அடுத்த வாரம் புதன்கிழமை நமக்கு பே அவுட் வந்து வரும். ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோன் இருக்கான்னு கேட்டிருந்தாரு. இதுக்கு வந்து சென்னை முழுக்க நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ கேட்கும்போது வந்து அவங்க கேட்பாங்க எந்த ஜோன் கேட்பாங்க. உங்களுக்கு ஐடி க்ரியேட் பண்ணும்போது நீங்கள் வந்து சொல்லலாம் உங்கள் என்ன ஊரோ அந்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் ஆர்டர் அடிக்கும், எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீ ஜோன் மாதிரி தான் கிட்டத்தட்ட. Okay. So nineties kids gaming அவரோட கேள்விகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஜோன் இருக்கான்னு கேட்டிருக்காரு. ஜோன் அப்படிங்கிற ஃப்ரீ ஜோன் மாதிரி தான். ஓகேங்களா. ஸோ ரிட்டன் ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. வீட்டுக்கு வீட்டுக்கெலாம் ரிட்டன் ஆர்டர் கிடைக்காது. ஸோ அங்கங்கே அடி ஆர்டர் அடிக்கும், எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஆப் ஓட்டும் போது ரேப்பிடோ ஆப்பையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஆர்டர் வந்தால் எடுத்துக்கோங்க. ஓகேயா. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. ஆர்டர் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் மினிமம், மேக்ஸிமம் மொத்தமாகவே நாற்பது ரூபா தான். நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போனாலும் நாற்பது ரூபா தான் மொத்தமாக. நான் ஓகேவா. ஓகே, பார்த்தீங்கன்னா ரேட் கார்டு போடுங்க ப்ரோ அப்படின்னு ஆப்பில் உள்ளதை காமிங்கன்றாரு. அதுக்கு ரேட் கார்டுலாம் கிடையாது, மொத்தமாகவே ஒரு ஆர்டருக்கு நாற்பது ரூபா. ஓகே, நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் பிக் பண்ணி நாலு கிலோமீட்டர் ட்ராப் பண்ணாலும் அதே தான், ஒரு கிலோமீட்டர் பிக் பண்ணி ஒரு கிலோமீட்டர் ட்ராப் பண்ணாலும் அதே தான், இல்லை முந்நூறு மீட்டரில் பிக் பண்ணி ஐநூறு மீட்டரில் ட்ராப் பண்ணாலும் அதே தான். ஓகேவா, அதுக்கு ஒரே அமௌண்ட்டு தான், அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் கிடையாது.
சைலண்ட் கில்லர் என்ன கேட்டிருக்காருன்னா, டெய்லி வித்ட்ரால் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிருக்காரு. டெய்லி வித்ட்ரால் ஆப்ஷன் வந்து இதில் வந்து கிடையாது. ஒன்லி அவங்களே வீக்லி ஒன்ஸ் பே அவுட் பண்ணுவாங்க நம்ம அக்கௌண்ட்டுக்கு. ஓகேங்களா? அதனால் வித்ட்ராவல் ஆப்ஷன் கிடையாது. ஓகே, இது தவிர்த்து மற்ற கேள்விகள் என்ன கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ப்ரோ இது வந்து சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரியல. இப்போ நான் நான் சென்னையில் தான் ஓட்டுறேன். ஸோ நீங்கள் மற்ற மாவட்டங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Q W Q E R இந்த ஆப் டெலிவரி பார்ட்னர் ஆப் அடிச்சிங்கன்னா வரும். ஓகேவா? ஸோ இந்த லோகோ இப்போ நான் ஒரு தமிழில் வச்சுருக்க லோகோ அந்த மாதிரி லோகோ வரும். ஸோ அந்த ஆப்பை ஏற்றி நீங்கள் அதில் வந்து சைன் அப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்கள் மாவட்டத்தில் வேக்கன்சி இருந்தது ஃபுட் டெலிவரி ஒர்க் ஆச்சுன்னா அங்கேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க, பேசி அந்த ஆப் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் வந்து டிஸ் நம்ம மற்ற ஆப்லலாம் பார்த்துருப்போம் ஆன்லைன் ஆஃப்லைன் கொடுக்கும் ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் இன் அண்ட் பஞ்ச் அவுட்னு இருக்கும். பஞ்ச் இன்னுன்னா நம்ம வந்து வேலைக்குள்ளே போகிற போகிறோம், பஞ்ச் அவுட்னா வேலையை விட்டு வெளியே ஆஃப்லைன் போக போகிறோம் அப்படின்னு அர்த்தம் இதில். ஸோ இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓட்டலை, ஏன்னா மதியம் ஒரு ஆர்டர் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஆப்பில் வந்து ஒரு சின்ன இஷ்யூ ஆகிடுச்சு போல் இருக்குது. ஏன்னா வர வர இப்போ ஜாயினர்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க இந்த ஆப்பில். ஓகே, அதனால் என்ன ஆகுதுன்னா ஆப் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் இப்போதைக்கு நான் யாரையும் ரெஃபர் பண்ணலை. ஓகேவா? ஏன்னா இந்த வீக் இந்த வீக் முடிஞ்சு நெக்ஸ்ட் வீக் வந்து நான் ஓட்டி பார்க்குறேன் எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இந்த வீக்கில் வந்து நம்ம நேற்றுக்கு ஓட்டிருந்தோம், நேற்றுக்கு ஒரு ஓடி கிடையாது, கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு ஆர்டர் எடுத்திருந்தேன். ரெண்டாவது ஆர்டர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஆப்பை ஆர்டர் வர்ற சவுண்டு வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஆப்பை வந்து லாக் அவுட் பண்ணி மறுபடியும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஏற்றினேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்புக்குள்ளே போக மாட்டேங்கி. மதியம் இப்போ மறுபடியும் இப்போ லைட் நைட் டைம் இப்போ ஆன் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆச்சு. மறுபடியும் கொஞ்சம் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. பட் இந்த இஷ்யூ எனக்கு மட்டுமான்னு தெரியல. சப்போர்ட்டில் கேட்டிருந்தேன், அவங்க வந்து இன்னும் ஆன்சர் பண்ணல. இன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறனால சப்போர்ட்டில் பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சண்டே பெருசாக இருக்காது. நாளைக்கு ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா நாளைக்கு பார்க்கலாம், இல்லைனா வந்து மண்டே வந்து பார்ப்போம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏன்னா இப்போ வர வர நிறைய பேர் வந்து உள்ள ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருப்பாங்க ஜாயினர்ஸ், அதனால் வந்து கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன், ஃபங்க்ஷன் ஆகிருக்கும் ஆப்பு. இப்போ வர வர ஜாயினர்ஸ் அதிகமாக இருக்கனால என்ன பண்ணணும்னா ஆப்பை வந்து கொஞ்சம் டெவலப்மெண்ட் அதிகமாக தேவைப்படும். ரன்னிங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, ஸோ நீங்கள் ஆல்ரெடி இந்த ஆப் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? இதில் வந்து என்ன ஜாயினிங் ஃபீஸ் கிடையாது. ஓகேவா? நீங்கள் ஆன்போர்டிங் ஃபீஸ் கட்ட தேவையில்ல. ஆப்பை இது பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேவா? சென்னை முழுக்க ஆர்டர் அடிக்கும், எடுத்துக்கலாம், எங்கே இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஓகே, ஆனால் கவனமாக இருந்துக்கோங்க, ஆர்டர் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க, கிலோமீட்டர் காமிக்கும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த வீடியோக்களை கேளுங்க கமெண்ட்ஸில். நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, பாய்.